நம்ம பொள்ளாச்சி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு மூணு ஏக்கர் நாற்பது சென்ட்ல ரெண்டு வீடு, ஒரு ஸ்விம்மிங் பூல், ஒரு மாட்டு செட்டோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான தென்னந்தோப்பு சேலுக்கு பார்க்குறோம். இந்த தோட்டம் கரெக்டாக நம்ம பொள்ளாச்சியிலேருந்து நீங்கள் கரெக்டாக பன்னெண்டு கிலோமீட்டர் தெற்கு சைடு வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். தோட்டத்துக்கு வழித்தடம் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் வீடு, நல்லா பெரிய வீடு, அதுவும் புது வீடு, ரெண்டு பெட்ரூம் கிச்சன் ஹாலோடு இருக்குது. நல்லா நீட்டான வீடு. பக்கத்துல இன்னொரு வீடு இருக்குது, அதை நான் வீடியோவில் காட்டுறேன். நம்ம வீட்டுக்கு தொட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வீடுகள் பக்கம் பக்கமே இருக்குது. நீங்கள் தோட்டத்தை விலைக்கு வாங்கி இங்கேயே ஸ்டே பண்ணுறதுக்கும் ரொம்பவே அருமையாக இருக்கும். பக்கத்துலேயே ஊரும் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. சில பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஊர்கள் பக்கத்தில் இருக்காது, வீடுகள் இருக்காது, அதனால கொஞ்சம் பயமாக இருக்கும். இது பிரச்சனையே கிடையாது. வீட்டுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் ஃப்ரூட் செடிகளும் வச்சுருக்காங்க. மாமரம், பலா மரம், இந்த மாதிரி நிறைய கொஞ்சம் வெரைட்டியான கொய்யா மரம், அந்த மாதிரி வெரைட்டியான ஃப்ரூட் செடிகளும் உள்ள வச்சுருக்காங்க. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாடு கட்டுற மாதிரி ஒரு மாட்டு ஷெட்டும் உள்ள இருக்கு. ஓரளவுக்கு நீட்டாகவே பராமரிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு வீடு இருக்கிறதுனால ஒரு ரெண்டு நண்பர்கள் கூட வாங்கிக்கலாம். இல்லை ஒரு வீடு நம்ம சொந்த யூஸுக்கு வச்சுட்டு இன்னொரு வீடு, இப்போ நான் வீடியோவில் கட்டுறது இது ரெண்டாவது வீடு. இதை வந்து நீங்கள் இந்த தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு லேபர்ஸ் கூட தங்க வச்சுட்டு, ஒரு ஃபேமிலியை தங்க வச்சுட்டு நீங்கள் வந்து தோட்டத்தை பராமரிப்பு பண்ணிக்கலாம். நீங்கள் வீக்கெண்டுக்கு வர்றனாலும் ரொம்பவே அருமையாக இருக்கும். ஒரு ரெண்டு நாள் வந்தீங்கனாலும் ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஏரியாவில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இல்லை நம்ம தோட்டத்தை வாங்கி இங்கேயே செட்டில் ஆகினாலும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. உள்ளே வந்து நம்மளுக்கு தனி போரு, தனி சர்வீஸ் வந்துடுது. கூட்டு கிணறு பாத்தியும் நம்மளுக்கு இருக்குது. உள்ள ஒரு ஸ்விம்மிங் பூலும் உள்ள இருக்குது. அந்த பக்கத்தில் இருக்க செட்டு வந்து நம்மளுக்கு சேராது, அதோட அடுத்த தோட்டம் வந்துடும். உள்ள வந்து ஒரு ஸ்விம்மிங் பூலும் இருக்குது. மேக்ஸிமம் அதிகமாக இப்போ யாருமே யூஸ் பண்ணல. ஒரு க்ளீன் பண்ணி நம்ம பண்ணோம்னா நம்ம ரெகுலராக இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். தோட்டத்தோட மரங்கள் வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய எல்லாமே ஒரு இருபது வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய மரங்கள், அளவு வயசு மரங்கள். சில ஏரியாலாம் கொஞ்சம் ஹைட்டாக மரம் இருக்கும். இது வந்து நார்மலான ஏஜ் தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இளநிக்கும் வெட்டிக்கலாம், நீங்கள் தேங்காய்க்கும் எடுத்துக்கலாம். பூமியும் நல்ல ஒரு மட்டமான சமமான பூமி, நல்ல செம்மண் பூமி. மெயினாக ஒரு ரெண்டு நண்பருக்கும் செட் ஆகும், இல்லை தனிப்பட்ட முறையில் வாங்குற அளவுக்கும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இது. மெயினாக ஊருக்கும் பக்கத்துலேயும் இருக்குது. வெய் இன்னைக்கு வீட்டோட கிடைக்கிறதும் ரொம்பவே டிமாண்டாக இருக்குது. அதுவும் பட்ஜெட்டும் ஓரளவுக்கு கம்மியான பட்ஜெட்டில் இந்த பூமி வந்திருக்கு. இந்த தோட்டத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை இவங்க வந்து அறுபத்தி அஞ்சு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் தோட்டத்தை நேரில் வந்து பாருங்க. தோட்டம் ஏரியா நம்ம மனசுக்கு பிடிச்சது அப்படின்னா இவங்க சொல்கிற ரேட்டில் இருந்தோ இன்னும் அனுசரித்து பேசி கொடுக்கலாம். மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களோட வீடு, ப்ராப்பர்ட்டிஸ், நிலம் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.